அனைவருக்கும் வணக்கம். வெட்டுடையார் காளி ஜோதிட மையத்தின் அடுத்து ஒரு ஜோதிட பதிவு. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல மேய்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்து போற்றுகின்றேன். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களோட ஆசியுடனும் எம்பெருமான் கருப்பனும் தாய் காளியின் அனுகிரகத்தாலும் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள எனக்கு அனுமதித்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்து, இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி, முதன் முதலில் எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களை வணங்கி, அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களையும் வணங்கி, தற்போது உயர்நிலை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கும் எங்களை போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஆதித்தனாக திகழும் சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும வலுவின் நாயகன் ஜோதிட கலையரசு ஐயா குருஜி அவர்களையும் வணங்கி, இந்த யூடியூப்பில் சில நுட்பமான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் வணக்கத்தை செலுத்தி, செவ்வாய் சனியின் தொடர்பால் ஏற்படும் மருத்துவ படிநிலைகள் அப்படின்ற அமைப்பை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இப்போ போர்டில் தெரிகிற மூணு ஜாதகமுமே மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான். இதில் ஒருத்தர் லேப் டெக்னீஷியன், ஒருத்தர் டென்டிஸ்ட்டு, ஒருத்தர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகக்கூடிய அமைப்புள்ள ஜாதகங்கள். குறிப்பாக ஒருவர் மருத்துவத்துறையில் வந்து சாதிக்கணும்னா அதற்கு முக்கியமான பங்கு செவ்வாயின் பங்கு முதன்மையாக இருக்கணும். செவ்வாய் முதன்மை சுபத்துவமாக இருந்து லக்னம் ராசிக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோட தொடர்பு கொள்ளும்போது எங்களுடைய குருஜியோட ரூலு, லக்னத்துக்கோ ராசிக்கோ ரெண்டு பத்தாம் இடங்களோட செவ்வாய் தொடர்பு கொண்டு முதன்மை சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் அவர் மருத்துவம் சார்ந்த துறையில் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இதற்கு லக்னமும் லக்னாதிபதியும் வலு சேர்க்க வேண்டும். அதற்கு தகுந்த தசாபுத்திகளும் நடந்திருக்கணும். ஏன்னா அவயோக தசைகள் நடந்துச்சுன்னா நம்ம சம்பந்தமில்லாத துறையை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஜாதகருக்கு கொடுக்கும். குறிப்பாக செவ்வாய் முதன்மை சுபத்துவமாகி சனியும் அங்கே தொடர்பு கொண்டு செவ்வாய் பங்கப்படும் போது அங்கே பல் மருத்துவர் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புகளை கொடுத்துரும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் முதன்மை சுபத்துவமாக சனியும் இரண்டாம் நிலை சுபத்துவமாக செவ்வாய் இருக்கும்போது அவர் மருத்துவத்தின் படிநிலை என்று சொல்லக்கூடிய lab technician, compounder, nurse, ward boy இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ஜாதகங்களுக்கு கொடுத்துருது. ஆனால் முதன்மை சுபத்துவம் செவ்வாய் தான். ஒரு எம்பிபிஎஸ் ஒரு மருத்துவம் சார்ந்த அமைப்பில் இது பண்ணணும்னா அதற்கு செவ்வாயின் பங்கு முக்கிய பங்கு. செவ்வாய் முதன்மை சுபத்துவமாக இருக்கும்போது அவர் மருத்துவத்தில் ஆப்ரேஷன் பண்ணி உயிரை காப்பாற்றுவார். செவ்வாய் முதன்மை பாவத்துவமாக இருக்கும்போது அவர் கறிக்கடையில் உயிரை கொண்டு கறி வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுதான் உண்மையான அமைப்பு. அது எங்களுடைய குருஜியோட ஆய்வில் வந்து எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இப்போ இது முதல் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது முதன்மை சுபத்துவம்னு சொல்லி பார்த்தோம்னா குரு தான். ஏன்னா சந்திர அதியோகத்தில் குரு சந்திர கேந்திரம் சந்திர அதியோகம்ன்ற அமைப்பில், ஏன்னா வளர்பிறை சந்திரனோட அமைப்பில் அற்புதமான சுபத்துவம். ஆனால் இவர் வந்து குருவின் துறைகளை தேர்ந்தெடுக்க முடியலை. காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த லக்கணத்துக்கோ ராசிக்கோ இரண்டு பத்தாம் இடங்களோட குரு தொடர்பு கொள்ளலை. பத்தாம் இடத்தோட குரு தொடர்பு கொள்றாரு. ஆனால் அவர் வந்து முதன்மையை வந்து சனியை சுபத்துவப்படுத்தி தான் அவர் தொடர்பு கொள்றார் அப்படின்ற அமைப்பில் இங்கே சனி இந்த ஜாதகத்தில் முதன்மை சுபத்துவம். அப்போ சனியின் துறைகளை தான் இவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது குருஜி ஐயாவோட ரூலு. அதற்கு அடுத்தாப்புல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இரண்டாம் நிலை சுபத்துவமாக செவ்வாய் இங்கே சுக்கிரன் புதனோட இணைஞ்சு குருவோட வீட்டில் அமர்ந்து இரண்டாம் நிலை சுபத்துவமாக செவ்வாய் இருக்கிறார். அப்ப முதன்மை சுபத்துவமாக செவ்வாய் இருந்து இரண்டாம் நிலை சுபத்துவமாக மற்ற கிரகங்கள் இருக்கும்போது அவர் மருத்துவம் சார்ந்த துறைகளை போகக்கூடிய அமைப்பு, மருத்துவர் அப்படின்ற அமைப்பு. ஆனால் இங்கே சனி தான் முதன்மை சுபத்துவம், இரண்டாம் நிலை சுபத்துவமாக இருக்கும் கூடிய செவ்வாய் சுக்கிரனால் சுபத்துவப்படுத்துறதுனால இவர் வந்து லேப் டெக்னீஷியன், அதாவது மறைபொருள்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு. இவர் வந்து லேப் டெக்னீஷியன். ஏன்னா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல ஸ்தான பலம் பெற்று ஆட்சியுமாகி குருவின் பார்வையும் பெற்று முதன்மை அமைப்பில் இருக்கிறார். அதற்கு அடுத்தக்கூடிய செவ்வாய் வந்து சுக்கிரனோட லக்னாதிபதியோட இணைஞ்சு குருவோட வீட்டில் அமர்ந்து இரண்டாம் நிலை சுபத்துவமாக இருக்கணும். மருத்துவத்தின் படிநிலை அமைப்புகளுக்குள்ள இந்த ஜாதகர் இருக்கிறார். இங்கே இவர் சுக்கிரனை தொடர்பு கொள்ளாம குரு குருவின் பார்வையை குருவின் இணைவை பெற்றிருந்தார்னா இவர் நேரடி மருத்துவர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஜாதகருக்கு கொடுத்துருக்கோம். இதற்கு அடுத்தாப்புல நாம பார்க்க போற ஜாதகம், இவர் வந்து ஒரு பல் மருத்துவர். இவரோட லக்னத்துல குரு, சூரியன், கேது, லக்னத்துக்கு ரெண்டுல புதன், செவ்வாய், சனி.
அப்ப இந்த அமைப்பின்படி யார் இவர் எந்த துறையை சார்ந்தெடுப்பார் தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே முதன்மை சுபத்துவமாக லக்னத்துல குரு சூரியன் இணைந்து சூரியன் சுபத்துவமாக இருந்தாலும் லக்னம் ராசிக்கு பத்தாம் இடங்களோடு சூரியன் தொடர்பு கொள்ளவில்லை. இங்கே ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர கேந்திரம், சந்திர கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல புதன் சனி செவ்வாய் மூன்று பேர் இருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையும். இங்கே சனியை விட்டு செவ்வாய் இருபத்தி ரெண்டு டிகிரி விலகி இருக்கிறாரு. புதன் வந்து செவ்வாயோட இணைந்திருந்து சந்திர கேந்திரம், அதாவது ஒளிபொருந்திய சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிற நீசபங்க அமைப்பை பெற்றிருந்தாலும் முதலில் அவர் ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார் நீசம் என்ற அமைப்புல. இங்கே இயற்கை சுபரான குருவின் வீட்டில் சனியை விட்டு விலகி இருக்கக்கூடிய செவ்வாய் முதன்மை சுபத்துவம். அதற்கு அடுத்தபடியாக அந்த செவ்வாயை பதினெட்டு டிகிரி விலகி இருக்கிற அமைப்புல அங்கே என்னதான் இருந்தாலும் சனியின் கதிர்களால் அங்கே பாவத்துவப்படுத்தப்படும் போது செவ்வாய்க்கு சனியின் தொடர்புகள் ஒரு ஜாதகத்தில் வரும்போது செவ்வாய் சுபத்துவமாகி அதன் பிறகு செவ்வாயின் தொடர்பு சனியின் தொடர்பை பெறும்போது அவர் மருத்துவத்தின் படிநிலை என்று சொல்லக்கூடிய டென்டிஸ்ட் அப்படின்ற அமைப்புகளை தான் இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இங்கே ராசிக்கு ப பத்து லக்னத்துக்கு ரெண்டுல சனி செவ்வாயின் தொடர்புல இந்த ஜாதகர் வந்து டென்டிஸ்ட் அப்படின்ற அமைப்பு இந்த ஜாதகருக்கு கொடுத்துருக்கு. இங்கேயும் செவ்வாய் சனியின் காம்பினேஷன்ல தான் இந்த அமைப்பும் வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போது மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே குருவின் பூரண பார்வை அப்படின்ற அமைப்புல செவ்வாய் முதன்மை சுபத்துவம். அடுத்து சந்திர கேந்திரம் என்ற அமைப்புல அங்கேயும் செவ்வாய் வலுவான அமைப்புல இருக்கிறாரு. குருவின் நேரடி பார்வையில் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு மருத்துவம் சார்ந்த துறையை தான் முக்கியமாக கொடுக்கும். ரெண்டாவது செவ்வாய் அங்கே லக்னத்துக்கு பத்துல திக்பலமும் பெற்று குருவின் பார்வையும் பெற்று லக்னத்துக்கு யோகாதிபதியான சுக்கிரனின் தசையின் நடப்புல இருக்கிற அமைப்புல இந்த ஜாதகர் மருத்துவம் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு. அங்கே வந்து செவ்வாய்க்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாத அமைப்புல இந்த ஜாதகர் நேரடியாக மருத்துவம் சார்ந்த துறைக்குள்ள போகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு கொடுக்குது. இங்கே லக்னம் லக்னமும் லக்னாதிபதியும் சற்று பங்கப்பட்டிருந்தாலும் சிம்மம் சிம்மாதிபதி வலுவாக இருக்கிற அமைப்புல ஜாதகர் அரசு அமைப்புல போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகம். இருந்தாலும் கடுமையான முயற்சிகளை செஞ்சாகணும். ஏன்னா இங்க லக்னம் வலு குறைந்து லக்னாதிபதியும் வலு குறைவாக இருக்கிற அமைப்புல பூஸ்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் மிகப்பெரிய அமைப்புக்கு ஜாதகரை கொண்டுட்டு போகும். ஆனால் லக்னாதிபதி வந்து இங்கே ஏழுல ராகுவோட சேர்ந்து நீசம். இங்கே நீச்ச கிரகம் ராகுவோட இணைவது பெரிய குழப்பங்களை கொடுக்காட்டினாலும் இங்கே அமாவாசைக்கு நெருங்கின சந்திரனோட அமைப்புல இங்கே லக்னாதிபதி சற்று வலு குறைந்து தான் இருக்கிறார். அப்படின்ற அமைப்பில் வாழ்க்கையில் இந்த ஜாதகர் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சற்று தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் யோக தசைகள் நடக்குள்ள இருக்கிறனால அதை பேலன்ஸ் பண்ணி மேலே கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதன் பிறகு சூரியன் சிவராஜ யோக அமைப்பில் மேசத்தில் உச்சமாகி குருவின் பார்வையும் பெற்று வலுவான அமைப்பில் இருக்கார். சூரியனும் இங்கே இரண்டாம் நிலை சுபத்துவமாக இருக்கிறார். சூரியன், செவ்வாய், குரு இந்த மூணு பேர் காம்பினேஷன் இருக்கக்கூடிய அமைப்பில் இவர் மருத்துவத்தில் ஒரு நல்ல அமைப்புக்கு போகக்கூடிய அமைப்பு, அதுவும் அரசு மருத்துவராக போகக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த நிலையிலும் ஒரு தொழிலின் முதன்மையாக நாம் முன்னேறி செல்ல போகணும்னா அங்கே சனியின் தொடர்பை பெறும்போது அது பங்கம் அடைகிறது. அந்த அமைப்பில் தான் இந்த இரண்டு ஜாதகம் சனியின் அமைப்பில் பங்கப்படுகிறது. அதனால தான் இவர்கள் மருத்துவத்தின் படிநிலையில் இருக்கிறாரு. அங்கே வந்து செவ்வாய் முதன்மை சுபத்துவமாக இருந்து லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடையும் தொடர்பு கொண்டு ராசிக்கு பத்தாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிற அமைப்பில் சுபத்துவமாகி இவர் மருத்துவம் சார்ந்த துறையை தேர்ந்தெடுப்பார் என்று இது பண்ணப்பட்டது. அற்புதமான அமைப்பு. ஒரு ஜா ஒருவருக்கு எந்த துறை சார்ந்த தொழிலை தேர்ந்தெடுப்பார் அப்படின்ற அமைப்பு எங்களோட குருஜி ஐயாவோட விதி தான். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதான்னு பார்க்கணும். அந்த கிரகம் லக்னம் ராசிக்கு இரண்டு பத்தாம் இடங்களோட தொடர்பு கொள்ளுதா அப்படின்ற பார்க்கணும். இரண்டாம் நிலை சுபத்துவமாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்ற அமைப்பை பார்க்கணும். அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புக்கு லக்னம் லக்னாதிபதி வலுவு இருக்காரான்னு பார்க்கணும். அதற்கு அடுத்த மாதிரி பர்டிகுலராக தசைகள் எந்த மாதிரி அமைப்பில் வருது, லக்ன யோக தசைகளா அவயோக தசைகளா அப்படின்ற அமைப்பையும் பார்க்கணும். மீண்டும் ஒரு ஜோதிட பதிவில் நாளை சந்திப்போம். நாளை வந்து ஆசிரியர், அதாவது அரசு அரசுல ஒரு சின்ன ஆரம்ப பள்ளி ஆசிரியராக உயர்நிலை என்று சொல்லக்கூடிய கல்லூரி பேராசிரியர்களுக்கு உள்ள அமைப்பில் ஜாதகம் புதன் குரு காம்பினேஷனில் இன்னொரு பாதக பதிவை நாளை பார்க்கலாம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.